அடங்கல்னா என்னங்க சார்?
அடங்கல் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்து சம்பந்தமான ஆவணம். கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிராம நிர்வாக அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வருடா வருடம் கணக்கெடுத்து பராமரிக்கப்படக்கூடிய ஒரு ஆவணம். ஆனால் அது வருஷா வருஷம் கணக்கெடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்கிறது கேள்விக்குறி தான். அடங்கலில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா அந்த சொத்துடைய விவரம், அந்த சொத்து வந்து ஒருவேளை நத்தமாக இருக்கா, நஞ்சியாக இருக்கா, புஞ்சியாக இருக்கா, அதே போல் அந்த சொத்துல வந்து என்ன இருக்குது, அதில் வந்து வீட்டு மனையாக இருக்கா, இல்லை என்ன பயிர் செய்கிறாங்க, எத்தனை போகம் விளையக்கூடியது, சொத்துடைய விவரம், அது நத்தமாக இருந்தால் மனையாக இருக்கா இல்லை காலி மனையாக இருக்கா, நஞ்சியாக இருந்தால் என்ன விவசாயம் பண்ணுறாங்க, புஞ்சியாக இருந்தால் என்ன விவசாயம் பண்ணுறாங்க, எத்தனை போக விளையும் அப்படின்னு சொல்கிறத நிலத்தை பற்றிய அனைத்து தரவுகளையும் கொடுக்கறதா வந்து பார்த்திங்கன்னா அடங்கல். வருடா வருடம் கணக்கெடுத்து என்ன விவசாயம் பண்ணுறாங்க, நெல் பயிரிடுறாங்களா, கரும்பு பயிரிடுறாங்களா, உளுந்தா, கடலையான்னு அதில் அனைத்து டேட்டாவும் பதிவு செய்யணும். ஆனால்